எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியன். வன்னியர் சங்கத்துடைய பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து நடந்த மாபெரும் சம்பவம் தான் மே பதினொன்னு அன்னைக்கு மகாபலிபுரத்துல நடந்தது. அதோடைய வெற்றியை பொறுத்துக்க முடியாம திமுகவும் திமுகவுடைய அடிவருடிகளும் என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள ஏற்படுத்தி எப்படியாவது பெரும் பிரச்சனையை உருவாக்கி வன்னியர் சமூகத்துடைய இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இந்த சமூகத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா சில மாமாக்களும் சில ஜால்ராக்களும் சில வந்து பணத்துக்கு வந்து விலை போகிற சில நாய்களும் வந்து திமுகவுக்கு அடிவரடிகளாக செயல்பட்டு வன்னியர் சங்கத்துடைய இந்த மாபெரும் மாநாட்டை அசிங்கப்படுத்துற ஒரு வேலையில தொடர்ச்சியாக பல சேனல்களை உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறானுங்க. அதுல முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா சில தற்கூரிகளை பத்தி தான் இந்த காணொலியில நாம பேசணும் அப்படின்னு வந்திருக்கேன். குறிப்பா நாமும் அந்த காணொலிக்கு எந்த ஒரு விஷயமும் பேசக்கூடாது, என்னடா வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க ஏதாவது பேசிட்டு போறானுங்க அப்படின்ற ஒரு மனநிலையில தான் நாமளும் கடந்துகிட்டே இருக்கோம். ஆனா இவனுங்க நிறுத்துற மாதிரியே கிடையாது. என்னவோ இவனுங்க தான் சமூகத்துக்கு வந்து பல நன்மைகளை செஞ்ச மாதிரியும், இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செங்குத்தா நிக்கிறதுக்கு வந்து இவனுங்க தான் காரணம் போலவும் எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் வேலையை வந்து இந்த சமூகத்துக்குள்ள ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்ற விஷயத்த ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியணும். குறிப்பா அதுல சி என் ராமமூர்த்தின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் இருப்பான், சரியா? அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசணுமா அப்படின்ற எண்ணமே நமக்கெல்லாம் வருது. எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு புத்தி, எவ்வளவு கீழ்த்தரமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் அப்படின்றதுக்கு அவனுடைய பேச்சை நீங்க பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சிடும். போய் விடுதலை சிறுத்தை சார்ந்த க எவனாவது யூடியூப் சேனல் வச்சிருந்தானா அங்க போய் உட்காந்துக்கிட்டு வன்னியர் சமூகத்தை கேவலப்படுத்துறது, எந்த நாயாவது வந்து பாத்தீங்கன்னா தீக்கா காரணங்க வந்து சேனல்ல கூப்பிட்டு இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசினா அவனுங்கிட்ட போயிட்டு வன்னியர் சமூகத்தை பற்றியும் வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை பற்றியும் குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும் அண்ணன் அன்புமணி அவர்களை பற்றியும் எவ்வளவு கேவலமான முறையில பேச முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பேச்சை பேசிட்டு அவனுங்க போடுற வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பத்து பிச்சையை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வயிற்று கழுவிட்டு இருக்கிற ஒரு புறம்போக்கு பையன் தான் இந்த ராமமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு புறம்போக்கு. உம் இந்த புறம்போக்கெல்லாம் இந்த சமூகத்துல பிறந்ததே மிகப்பெரிய சாபக்கேடா நான் பாக்குறேன். இவன் எல்லாம் என்ன வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு வந்து கிழிச்சிருப்பான். இவன் உட்கார்ந்து ஊடகத்துல பேசுறான், மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை வந்து இவர்கள் மீட்டெடுத்து தந்தார்களா, இவ்வளவு பெரிய மாநாட்டை வந்து நடத்தியதாக மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா பேசிக் கொள்கிறார்களே, இவர்கள் வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை மீட்டெடுத்து தந்தார்களா அப்படின்னு நொற்றான். டே மயரான், உங்ககிட்ட மேல்பாதி வன்னியர்கள் வந்து நீங்க வந்து கேஸ போட்டு வன்னியர்களுக்கு ஃபேவரா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து எங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தோடைய கோயிலா மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டதுக்கு நீ என்ன வந்து சொன்ன, பத்து லட்ச ரூபாய் பணம் கொடு, நாலு லட்ச ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா வக்கீல் பீஸை வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு வா, எல்லா விஷயத்தையும் முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு மிக மிக கேவலமா வந்து பாத்தீங்கன்னா சொந்த சாதி கிட்ட பேரம் பேசின புறம்போக்கு பையன் தான்டா நீ எல்லாம். நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசுறியா மேற்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தை பத்தியும் திரௌபதி அம்மனுடைய கோயில் விஷயத்தை பத்தியும் நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு நீ பாடம் எடுக்கிற. ஆஹ் உன்னுடைய வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் உன்னை நம்பிட்டு இருக்கிறான் பாரு, அந்த வந்து பாத்தீங்கன்னா புறம்போக்குகளுக்கு தெரியாம இருக்கலாம், எங்களுக்கு நல்லா தெரியும். புரியுதா இல்லையா? உன்னை பார்த்துட்டு வந்து அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதி வன்னியர்களுக்கு போன போட்டு வந்து சொல்லிட்டாங்க, இப்படியாப்பட்ட கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளா இந்த சி என் ராமமூர்த்தி இருக்கிறான். ஆனா உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் தான் அந்த சமூகத்துக்கு செங்குத்தா கிழிச்சு தரணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கான். என்ன தம்பி இதெல்லாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா என்ன போன போட்டு கேக்குறாங்க. ஆஹ் உன் நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன், நீ எல்லாம் அந்த சமூகத்துக்குள்ள பிறந்தது மிகப்பெரிய கேவலமா நினைக்கிறேன். உன் உடம்புல வன்னிய ரத்தம் தான் ஓடுதா, வன்னியனுக்குத்தான் நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிறந்தையான்ற ஒரு பெரும் கேள்வியை நான் கேட்கல, இங்க பெரும்பான்மை சமூகத்துல இருக்கிற வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உன்னை நோக்கி கேட்கறாங்க. புரியுதா இல்லையா? இவ்வளவு மான ஈனம் சூடு சொரணெல்லாம் விட்டு இப்படி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவனுக்கோ கூலி தூக்கிக்கிட்டு பொழைக்கிற பொழப்பெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு நான் கேட்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய மகளை வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சிருக்கிற மனோஜ், இவன் என்னவோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு கிழிச்சது மிச்ச மாதிரியும், இவன் வந்து பாத்தீங்கன்னா பல சிறைகளை வந்து பாத்தீங்கன்னா கண்ட மாதிரியும், இவனை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்பவம் பாமகக்குள்ளேயோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் சங்கத்துடைய விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா இவனவோ பெரிய நாட்டாம மயிறு மாதிரி இவனை வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பேசுறானுங்க. ஆஹ் டேய் மனோஜ், நீ என்ன இந்த சமூகத்துக்கு கிழிச்சிருக்க? நான் கேட்கிறேன், உன்னால இந்த சமூகம் அடைந்த பலன் என்ன? நீ என்ன வந்து பாத்தீங்கன்னா புடுங்கி தள்ளி இருக்கிற? எடுத்த வாய்க்கும் எங்க மக்கள் எங்க மக்கள் மாவீரனுக்காகத்தான் கூடனாங்க, மாவீரனுக்காகத்தான் கூடனாங்க. ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா விரும்பல, இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களை பெரும்பகுதியா நம்பல அப்படின்னு பேசுறியே, உன்னை நம்புறான் தானே? ஆஹ் உன்னை நம்பியும் உங்களுடைய மனைவியை நம்பியும் ஒரு ஆயிரம் பேர் ஒரு பத்தாயிரம் பேரை நீ ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல இல்ல உன் ஊர்ல கூட்டுறான், கூட்டி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த இந்த சமூகத்துக்காக கிள்ளிடா முதல்ல. ஆஹ் அதுக்கு துப்பு கிடையாது. திமுக போடுற பொறைக்கும் திமுக கொடுக்குற காசுக்கும் வெக்கமே இல்லாம ஆஹ் நாக்குல நரம்பே இல்லாம உட்கார்ந்துகிட்ட வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கேவலமா வந்து பாத்தீங்கன்னா மாமா வேலை பாக்குறியே, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவையா அப்படின்னு விமலவர்மன் கேட்கல, இந்த சமூகத்துல இருக்கிற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா உன்னை பார்த்து கேட்கறாங்க. புரியுதாடா? இன்னமும் சொல்றேன், தங்கை விருதாம்பிகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அன்புமணி அவர்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களையும் விமர்சனம் பண்றத கையில வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மீது இருக்கிற மதிப்பு சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சு போயிடும். நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் உங்களை மாவீரனுடைய மகளா மட்டும்தான் நினைக்கிறோம். புரியுதுங்களா? நீங்க மாவீரனுடைய மகளா நடந்தா சந்தோஷம், இல்ல அப்படின்னா நான் மனோஜ் அவர்களுடைய மனைவியாத்தான் செயல்படுவோம் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க எல்லாம் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கிட்ட இருந்து மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பை கண்டிப்பா பார்த்தே தீருவீங்க அப்படின்னு எச்சரிக்கையாவே வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு புறம்போக்கு ஒண்ணு இருக்கும். குடியாத்தத்துல உட்காந்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு நான் பெரிய இன்டலெக்சுவல், எனக்கு அஞ்சு லாங்குவேஜ் தெரியும், ஆறு லாங்குவேஜ் தெரியும், நான் போகாத இடம் கிடையாது, நான் பண்ணாத சம்பவம் கிடையாது அப்படின்னு வீட்டுல உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நாய் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கோம். அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா பேசுது. ஆஹ் வன்னியர் சமூகத்தோடைய இந்த வன்னியர் சங்க மாநாட்டை பத்தி அந்த நாயெல்லாம் பேசுது. ஆஹ் டேய், நீ தான் வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா உன் குடும்பமும் நீயும் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வயித்த வளர்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மேல அக்கறை மயிறு? உங்களால அந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அடைந்த பலன் என்னடா? திமுகவால வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அடைஞ்ச பலன் என்னடா சொல்றா? நாலு வருஷமா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுக்க துப்பு கிடையாது. அதை கேட்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ராமமூர்த்திக்கோ இல்ல மனோஜிக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா குடியாத்தம் குமரனுக்கோ வாய் கிடையாது. உட்கார்ந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஜால்ரா தட்டிக்கிட்டு திமுக போடுற போரைக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா வேலைகளை பார்த்துட்டு இருக்கிற இந்த புறம்போக்குகள் எல்லாம் வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? வன்னியர்கள் நாமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இது போன்ற நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு உருவாகாம இருப்பானுங்க. இல்ல அப்படின்னா இந்த நாய்கள் எல்லாம் நாம கண்டிக்காம கண்டுக்காம கடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இவனுங்க என்னவோ பெரிய இவனுங்க மாதிரி தொடர்ச்சியாக இந்த சமூகத்துக்குள்ள எவ்வளவு பெரிய பிரிவினையை உருவாக்க முடியுமோ அவ்வளவு பெரிய பிரிவினைய தொடர்ச்சியாக உருவாக்கிட்டே இருப்பாங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் வந்து பண்ண சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? இங்க நம்ம பேசுற எவனையுமே வந்து அவன் எவனை பேசுறதே வந்து பண்ணா மரியாதை குறைவா விஷயமா தான் நான் விமல்வர்மன் எப்பொழுதுமே நினைக்கிறேன். ஆனா இவனுக்கு நடந்துக்கிற விதம் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக கேவலமா இருக்கு. மிக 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 வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா செயல்பாடா இருக்கு. அதனாலதான் நாம வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்களை வந்து பாத்தீங்கன்னா பேசுறோம். புரியுதுங்களா? அதையும் தாண்டி வந்து நாம எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்களை மிக கேவலமான முறையில திட்டத்தோ இல்ல அசிங்கமான முறையில வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா திட்டத்தையோ நம்ம வச்சுக்கிறது கிடையாது. விமலவர்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணமே கிடையாது. ஆனா இது போன்ற புறம்போக்குகளை எல்லாம் வன்னியர்கள் நாம தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? இவனுங்களால இந்த சமூகம் அடைந்த பலன் வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? ஒண்ணுமே கிடையாது. இப்பொழுதும் கிடையாது, இனிமேலும் கிடையாது, எப்பொழுதுமே கிடையாதுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமல்வர்மன் அன்போடு வந்து பண்ண சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.